Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யாத்திராகமம் 34:10. உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். ஒருவேளை நாம் செய்ய தயங்கும் காரியங்களில் கூட கர்த்தரின் கரம் நம் கூட இருந்தால் அவர் நமக்கு எல்லா காரியங்களையும் வெற்றியாக செய்து முடிக்கின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம்மால் இயலாத காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை கர்த்தரிடம் ஜெபத்தில் ஏறெடுப்போம். அப்பொழுது உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று கர்த்தர் இன்று வாக்குரைக்கின்றார். நம் வாழ்விலே பல காரியங்கள் தடைப்பட்டு கொண்டிருக்கலாம், பல காரியங்கள் தாமதித்து கொண்டிருக்கலாம், சில காரியங்கள் நடைபெறாமலே போயிருக்கலாம். எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தரின் சித்தம் நம் வாழ்விலே நடைபெற நம் வாழ்க்கையை அவர் கரத்தில் அர்ப்பணிப்போம். அப்பொழுது அவர் செய்கின்ற காரியம் மிகவும் பயங்கரமாயிருக்கும். அதை காணுகின்றவர்கள் இவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று நம்மை குறித்து சாட்சி கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுக்காக செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று சொல்லி இருக்கிறீர். நீர் செயலில் மகத்துவமானவர். உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. என் தேவனால் எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று நாங்கள் நம்பி உம்மீது சார்ந்து எங்கள் வாழ்க்கையை நடத்துகிறோம். இப்பொழுதும் எங்கள் வாழ்க்கையிலே தடைப்பட்டு கொண்டிருக்கின்ற காரியங்கள் எல்லாவற்றிலும் நீர் கூட இருந்து வெற்றியாக மாற்றி தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் கர்த்தாவே, அது உமக்கு லேசான காரியம். பெலனுள்ளவனுக்காகிலும் பெலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வதென்பது லேசான காரியம். எனவே கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையை உமது கரத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.